anjugramam அருகே மகனை பராமரிக்க முடியாததால் கொலை செய்ததாக தந்தை பரபரப்பு வாக்குமூலம். கன்னியாகுமரி மாவட்டம் அஞ்சுகிராமம் அருகேயுள்ள குமாரபுரம் தோப்பூர் பகுதியைச் சேர்ந்தவர் செல்வமதன், வயது முப்பத்தைந்து. இவரது முதல் மனைவி பிரிந்து விட்ட நிலையில் செல்வி என்பவரை இரண்டாவதாக அவர் காதலித்து திருமணம் செய்து கொண்டுள்ளார். செல்விக்கு முதல் கணவருக்கு பிறந்த அபினவ், வயது ஐந்து என்ற மகன் இருந்துள்ளார். மேலும் செல்வமதனுக்கும் செல்விக்கும் ஒரு வயதான வருண் என்ற மகனும் உண்டு. இந்த நிலையில் கடந்த ஒரு மாதத்திற்கு முன்பு செல்வி திடீரென மாயமானார். இது குறித்து செல்வமதன் அஞ்சுகிராமம் போலீஸ் நிலையத்தில் புகார் அளித்தார். இதனையடுத்து செல்வமதனின் வீட்டிலிருந்து கடந்த மாதம் முப்பத்தோராம் தேதி துர்நாற்றம் வீசியது. இதுகுறித்து அஞ்சுகிராமம் போலீசாருக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது. உடனே போலீசார் சம்பவ இடத்துக்கு விரைந்து வந்து கதவை உடைத்து உள்ளே சென்று பார்த்தபோது அங்கு அபினவ் கொலை செய்யப்பட்டு பிணமாக கிடந்துள்ளார். மேலும் வருண் மயங்கிய நிலையில் கிடந்துள்ளார். உடனே அவரை மீட்டு சிகிச்சைக்காக ஆசாரிப்பள்ளம் மருத்துவமனையில் சேர்த்தனர். இதுகுறித்து போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டனர். விசாரணையில் செல்வமதன் குழந்தையை கொன்றுவிட்டு தப்பிச் சென்றது தெரியவந்தது. இதனையடுத்து செல்வமதனை பிடிக்க தனிப்படை அமைக்கப்பட்டது. தனிப்படை போலீசார் செல்போன் டவர் உதவியுடன் செல்வமதனை தேடும் பணியில் ஈடுபட்டனர். அப்போது ஊர் ஊராக சுற்றித் திரிந்த செல்வமதன் கடைசியில் அஞ்சுகிராமம் அருகே அமராவதி விளை பகுதியில் பதுங்கி இருப்பதாக போலீசாருக்கு தகவல் கிடைத்தது. அந்த தகவலின் அடிப்படையில் போலீசார் அங்கு சென்று செல்வமதனை கைது செய்தனர். பின்னர் போலீசார் அவரிடம் நடத்திய விசாரணையில் பல திடுக்கிடும் தகவல்கள் வெளியாகியுள்ளது. அதாவதாக குடும்ப பிரச்சினை காரணமாக கணவன் மனைவிக்கிடையே ஏற்பட்ட தகராறில் கடந்த ஒரு மாதத்திற்கு முன்பு வீட்டை விட்டு செல்வி வெளியேறியதால் குழந்தைகள் அபினவ் மற்றும் வருண் இருவரும் செல்வமதனுடன் இருந்து வந்தனர். அப்போது குழந்தைகள் அம்மா எங்கே என கேட்டு அடம் பிடித்து அழுதுள்ளனர். மேலும் அவரால் குழந்தைகளை சரியாக பராமரிக்கவும் முடியவில்லை. தொடர்ந்து குழந்தைகள் செல்வமதனுடன் அம்மா எங்கே என கேட்டு தொந்தரவு செய்து கொண்டே இருந்துள்ளனர். இதனால் ஏற்பட்ட ஆத்திரத்தில் செல்வமதன் இரு குழந்தைகளையும் சரமாரியாக அடித்துள்ளார். இதில் அபினவ் மயங்கி கீழே விழுந்து இறந்துள்ளான். பின்னர் அங்கிருந்து தப்பியோடிய செல்வமதன் போலீசாருக்கு பயந்து தூத்துக்குடி, கோவை என ஊர் ஊராக சுற்றித் திரிந்துள்ளார். இதனையடுத்து அவரது கையில் இருந்த பணம் தீர்ந்துவிட்ட பின் சொந்த ஊருக்கு திரும்பியுள்ளார். அப்போதுதான் போலீசார் அவரை மடக்கி பிடித்து கைது செய்தனர். இதையடுத்து போலீசார் செல்வமதனை கோர்ட்டில் ஆஜர்படுத்தி நாகர்கோவில் சிறையில் அடைத்தனர். இதற்கிடையில் கடந்த எட்டு நாட்களாக ஆசாரிப்பள்ளம் அரசு மருத்துவமனையில் வைக்கப்பட்டிருந்த அபினவ் உடலை அவரது உறவினர் வாங்கி சென்றுள்ளார். படுகாயம் அடைந்த வருணுக்கு தொடர்ந்து ஆசாரிப்பள்ளம் மருத்துவமனையில் சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது.